ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ஏற்படக்கூடிய முக்கிய மாற்றங்கள் பத்தி இந்த வீடியோல பார்த்துடலாம். இந்த மாற்றங்கள் சாமானிய மக்களின் நிதிநிலை, பட்ஜெட் மற்றும் எதிர்கால திட்டங்களை நேரடியாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் என்னென்ன மாற்றம் வந்து இருக்கும் என்பதையும் நீங்க அனைவரும் அறிந்து கொள்வது அவசியம். இதனால் சரியான நேரத்தில் பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்கவும் முடியும். ஜனவரி ஒன்று முதல் ஏற்படக்கூடிய முக்கிய மாற்றங்கள் பத்தி இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய புதிய விதிகள் வந்து பாத்திரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ரேஷன் கார்டில் வரவிருக்கும் முக்கிய மாற்றங்கள், புதிய விதிகள் பார்த்திடலாம். ரேஷன் கார்டுகளை பெறுவதற்கான செயல்முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் எளிமைப்படுத்தப்படுகிறது. ரேஷன் கார்டுகளுக்கான ஆன்லைன் விண்ணப்பம் இப்போது தொடங்கப்பட்டுள்ளது. இது மக்களுக்கு நிவாரணம் அளிக்கும். குறிப்பாக கிராமப்புறங்கள் மற்றும் விவசாயிகளுக்கு இது உதவும். மக்கள் இனி அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டியதில்லை. வீட்டிலிருந்தே இதற்கு விண்ணப்பிக்கவும் முடியும். இரண்டாவது மாற்றம் LPG gas cylinder price பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது எல்பிஜி சிலிண்டர் விலை பத்தி சொல்லியிருக்காங்க. எல்பிஜி சிலிண்டர் விலைகள் ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி மதிப்பாய்வு செய்யப்படுகின்றன. டிசம்பரில் வணிக சிலிண்டர்களின் விலை பத்து ரூபாய் குறைக்கப்பட்டது. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வீட்டு எரிவாயு சிலிண்டர் விலைகளும் குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சாதாரண குடும்பங்களுக்கு நிவாரணம் அளிக்கும். அடுத்ததா Bank அண்ட் இன்கம் டாக்ஸ் பத்தியும் புதிய விதிமுறைகள் வந்து வெளியாகி இருக்கு. வங்கி சார்ந்தும் அறிவிப்புகள் வெளியாகி உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல வங்கி மற்றும் வருமான வரி விதிமுறைகள் மாறக்கூடும். வருமான வரி ரிட்டர்ன் அதாவது ஐடிஆர் படிவம் திருத்தப்படலாம். இதற்கு தரவு சார்ந்த தகவல்கள் தேவைப்படலாம். ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முந்தைய பதினைந்து நாட்களுடன் ஒப்பிடும்போது கிரெடிட் ஸ்கோர்கள் வெறும் ஏழு நாட்களில் புதுப்பிக்கப்படும். எஸ்பிஐ மற்றும் பிற வங்கிகள் கடன் வட்டி விகிதங்கள் மற்றும் நிலையான வைப்பு விகிதங்களை திருத்தியுள்ளன. இதன் தாக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரியும். அடுத்ததாக அரசு பள்ளிகளில் டிஜிட்டல் வருகை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பல மாநிலங்களிலும் அரசு பள்ளிகளில் லேப்டாப்கள் மூலம் டிஜிட்டல் வருகையை பதிவு செய்யும். இது ஆசிரியர் வருகையை சிறப்பாக கண்காணித்து அமைப்பை மேலும் வெளிப்படையானதாக மாற்றும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாணவர்களுக்கான செயல்முறைகளை மேம்படுத்தும். அடுத்ததா சோசியல் மீடியா அதாவது சமூக ஊடக விதிமுறைகள். சமூக ஊடகங்கள் தொடர்பாகவும் கண்டிப்பு அதிகரித்து வருகிறது. ஆஸ்திரேலியா மற்றும் மலேசியா போன்ற நாடுகளைப் போலவே பதினாறு வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கான சமூக ஊடக பயன்பாட்டில் இப்போது கடுமையான விதிகள் செயல்படுத்தப்படுகின்றன. எதிர்காலத்தில் இந்தியாவிலும் இதே போன்ற விதிமுறைகள் காணப்படலாம். அடுத்ததா பேன் ஆதார் லிங்க்.
ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் உங்கள் பேன் கார்டை ஆதாருடன் இணைக்கவில்லை என்றால் உங்கள் பேன் கார்டு செயலிழக்கக்கூடும். இது வங்கி பரிவர்த்தனைகள், வருமான வரி அறிக்கைகளை தாக்கல் செய்தல் மற்றும் பிற நிதி பரிவர்த்தனைகளில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். E P F O three point zero ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுமையாக அமலுக்கு வரக்கூடும். இதன் கீழ் ஏடிஎம் மற்றும் யூபிஐ மூலம் பிஎஃப் பணத்தை எடுப்பதற்கான வசதி துவங்கப்படும். இபிஎஃப் ஊழியர்களின் வசதிகளை அதிகரிக்கும். மேலும் இன்னும் பல நன்மைகளும் அறிமுகம் ஆகும்.